எந்த கிழமையில எந்த கலர் Dreas அணிந்தால் நீங்கள் நினச்ச காரியம் நடக்கும், அதே மாதிரி எந்த கிழமையில எந்த கடவுளை வணங்கணும் அப்படிங்கிறத பற்றியும் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோங்க. அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. மொதல் நம்ம எந்த கிழமையில என்ன கலர் Dreas அணியலாம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக பார்த்திங்கன்னா ஆடை அப்படிங்கிறது நம்ம விருப்பத்தின்படி தான் வந்து இருக்கும் இல்லைங்களா? ஒரு கடைக்கு நீங்கள் போனீங்க அப்படின்னா கூட நமக்கு எந்த நிற Dreas வந்து பிடிச்சிருக்கோ அந்த ட்ரெஸ்ஸை தான் வந்து எடுப்போம். நாம் போட்டிருக்கக்கூடிய ட்ரெஸ்ஸை வந்து அதை பொறுத்து தான் நமக்கு தைரியம், ஆளுமை, திறன் இதெல்லாமே வந்து இருக்கும். அதுபோல் நம்மோட திறன் வந்து அளவுக்கு ஏற்றது போல தான் ஆடைகளையும் தேர்வு செய்வோம் இல்லைங்களா? அதுபோல் சில பேருக்கு சென்டிமெண்ட்டாக வந்து Dreas இருக்கும். அந்த ட்ரெஸ்ஸை யார் கேட்டாலும் கொடுக்கவே மாட்டாங்க. அந்த ட்ரெஸ்ஸு குட்டியாக போனால் கூட கொடுக்க மாட்டாங்க. அதை வந்து லக்கி ட்ரெஸ் அப்படின்னு வச்சுப்பாங்க. இந்த லக்கி ட்ரெஸ்ஸை நாம் பரீட்சை இல்லைன்னா இன்டர்வியூ போகிறப்ப அந்த ட்ரெஸ்ஸை தான் வந்து போட்டுட்டு போவோம். ஏன்னா அந்த ட்ரெஸ்ஸை வந்து போட்டுட்டு போகும்போது நமக்கு வெற்றி கிடைக்கும், நம்ம நினச்சது நடக்கும். அந்த வகையில் இந்தந்த கிழமையில இந்த நிற ட்ரெஸ்ஸை வந்து போட்டால் வெற்றி கிடைக்குமாங்க. அதை பற்றி என்ன கிழமையில என்ன ட்ரெஸ் போடுறதுங்கிறத நான் சொல்கிறேன். ஞாயிற்றுக்கிழமை இது வந்து ஆண் பெண் ரெண்டு பேர்த்துக்குமே தான் பொதுவானது. நீங்கள் என்ன ராசியாக இருந்தாலும் நட்சத்திரமாக இருந்தாலும் அதெல்லாம் வந்து இதில் கிடையாது. இது பொதுவான ஒரு இது, அதனால் இதை வந்து பயன்படுத்தலாம் எல்லாருமே. ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர். ஆரஞ்சு கலர்னால் ஆரஞ்சு கலர்லேயே நிறையா இது இருக்குது, டார்க்கு இது. இதே வந்து அந்த ஆரஞ்சு வந்து விற்பாங்க பார்த்தீங்களா, ஆரஞ்சு, அந்த ஆரஞ்சு கலர், லைட் ஆரஞ்சு, இல்லை ஃபேண்டா கலர் அந்த மாதிரி சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த ஆரஞ்சு. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் ஏதாவது முக்கியமான ஒரு வேலை வந்து நடக்கணும், இல்லை வெளியிலே எங்கே
திங்கக்கிழமை பார்த்தீங்கன்னா வெள்ளை நிறத்தில் ஆடை அணியலாம். இல்லைன்னா நீங்கள் ஒரு கர்ச்சிஃபாவது வெள்ளை கலரில் கையில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி வந்து செவ்வாய்க்கிழமையில் சிவப்பு கலரில் ஆடை அணியலாம். சிவப்பு கலர்னால் நீங்கள் டார்க் கலர், லைட் கலர் இந்த மாதிரி எந்த இதுலேயும், ஆனால் வந்து சிகப்பு கலராக இருக்கணும். வியாழன் கிழமை வந்து பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சள் கலருங்க. லைட் மஞ்சள், டார்க் மஞ்சள்னு அந்த மாதிரி எந்த கலராக இருந்தாலும் சரி வியாழன் கிழமை மஞ்சள் கலர். வெள்ளிக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளையில் நீலம், அதாவது வெள்ளை கலரில் வந்து நீலம் கலர் வந்து கலந்த மாதிரி, ஸ்கை ப்ளூன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, ஒயிட்டும் ச ஸ்கை ப்ளூவும் கலந்த மாதிரியான ட்ரெஸ்ஸு. இப்போ வந்து அது ஃபுல்லாக ஒயிட்டாக இருக்கும், ஸ்கை ப்ளூ கலரில் வந்து டிசைன் கொடுத்துருப்பாங்க. இல்லை வந்து ஸ்கை ப்ளூ கலரில் ட்ரெஸ் இருக்கும், வெள்ளை கலரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏதாச்சும் பூ டிசைன் அந்த மாதிரி போட்டிருப்பாங்க, அந்த மாதிரி கூட இருக்கலாம். சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா கருநீலம் அல்லது கருப்பு, இந்த ரெண்டு கலர் வந்து ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணலாங்க. சில பேர் வந்து கருப்பு கலர் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு வந்து யூஸ் பண்ணக்கூடாது, குலதெய்வத்துக்கு ஆகாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி கருநீலம் போட்டுக்கலாம். அதே மாதிரி வந்து ஒரு சிலருக்கு வந்து எந்தெந்த கிழமைகளில் எந்தெந்த கடவுளை வணங்கணும்னு தெரிஞ்சுக்கோங்க. நம்ம நிறைய பேர் வந்து நம்ம வேண்டுறோம், ஆனால் நமக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் அந்தந்த கிழமைக்குரிய கடவுளை வந்து வணங்கினா மட்டும்தான் நமக்கு நம்ம வேண்டுதல் அப்படிங்கிறது முழுமையான நிறைவேறும் அப்படிங்கிறது இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா சூரிய பகவானை வணங்கலாம். இவருக்கு விரதம் இருந்து அபிஷேகம் செஞ்சிங்கன்னா வாழ்க்கையில் மிகுந்த பலன்களை வந்து கொடுக்கும். ரொம்பவுமே வாழ்க்கையிலையும் வந்து பிரகாசமாக வந்து இருக்கக்கூடிய தருணமாக இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த திங்கட்கிழமை நிறைய பேர் வந்து இந்த வேலைக்கு போகும்போது அப்படியே இந்த கோயிலுக்கு போயிட்டு வர்றது அதெல்லாம் வந்து பழக்கமாக தான் வச்சுருப்பாங்க. ஆனால் டெய்லியுமே வந்து கோயிலுக்கு போகிற பழக்கம் நிறைய பேர்த்துக்கிட்ட இருக்குங்க. ஆனால் வந்து எந்த சமயத்தில் எந்த கோவிலில் போய் எந்த சாமியை வணங்கணுங்கிறது தான் நிறைய பேர்த்துக்கு தெரியாமல் இருக்குது. அதனால் திங்கட்கிழமை வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிவபெருமானுக்கு உரிய நாளாக இருக்குது. அது எல்லாருக்குமே வந்து தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். திங்கக்கிழமை வந்து நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது சிவபெருமானுக்கு வந்து பார்த்திங்கன்னா உகந்த ஒரு நாள் அப்படிங்கிறது. இந்த சிவபெருமானுக்கு உகந்த நாளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிவபெருமானுக்கு பால், ச அதாவது நான் வெல்லம், அந்த நாட்டு சக்கரை அந்த மாதிரி, அப்புறம் அரிசி, இந்த மாதிரி இதெல்லாம் வந்து கொண்டுட்டு போய் வாங்கி கொடுத்து கும்பிடலாம். இந்த வெல்லம் வந்து வாங்கி கொடுத்தீங்கன்னா அரிசி இதெல்லாம் வந்து அங்கே பொங்கல் வந்து செய்கிறதுக்கு பயன்படுத்திப்பாங்க. பால் வந்து அபிஷேகத்துக்கு நீங்கள் வந்து கொடுங்க. நீங்கள் இந்த மாதிரி வாங்கி கொடுக்கறதுக்கும் போது இப்போ ஒரு பால் வாங்குறீங்கன்னா அந்த பால் பாக்கெட்டாக இருக்கட்டும், அல்லது ஒரு பாக்ஸில் வாங்கிட்டு போகிறீங்க, இல்லை ஒரு டிஃபன் பாக்ஸில் வாங்கிட்டு போகிறீங்கனாலும் அந்த பால் மேலே வந்து அந்த எந்த ஒரு இதில் இருக்கோ அது மேலே அந்த டிஃபன் பாக்ஸாக இருந்தால் கூட அது மேலே கையை வச்சுட்டு உங்களுடைய வேண்டுதலை மனதார நீங்கள் வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த பாலை வந்து அபிஷேகத்துக்கு கொடுங்க. அப்படி கொடுக்கறது மூலயமா உங்களுடைய வேண்டுதல் இறைவன் கிட்ட போய் சேரும், சீக்கிரமாக அது நடக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த செவ்வாய்க்கிழமைங்க. இந்த செவ்வாய்க்கிழமை அப்படின்னு எடுத்துக்கிட்டா துர்க்கை அம்மனுக்கு ரொம்ப உகந்த நாளாக இருக்குது. அதே மாதிரி முருகனுக்கும் ரொம்ப உகந்த நாளுங்க. அதனால் இந்த நாளில் ராகு நேரத்தில் துர்க்கை அம்மனுக்கு விளக்கேற்றி வழிபடுங்க. அதே மாதிரி முருகன் கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு வாங்க. இதனால குடும்ப பிரச்சனைகள், பண பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே படிப்படியாக வந்து குறைய ஆரம்பிக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதன்கிழமை. புதன்கிழமை எந்த தெய்வத்தை வழிபடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கிருஷ்ணர். கிருஷ்ணருக்கு உகந்த நாளாக இருக்குது. அதனால் இந்நாளில் இவருக்கு துளசி வச்சு வழிபடணும். குழந்தை வரம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கிருஷ்ணரை வழிபடுங்க. அதே மாதிரி வந்து கணவன் மனைவி ஒற்றுமை இருக்கணும் அப்படின்ற ஒரு லைஃப் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து கிருஷ்ணரை வழிபடுங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வியாழன்கிழமை. வியாழக்கிழமை வந்து குருவுக்கு உகந்ததாக இருக்குது. இந்த நாளில் கொண்டக்கடலை அவிச்சு குருவிற்கு வழிபட்டால் உங்களோட வாழ்க்கையில் சீரும் சிறப்புமாக இருப்பீங்க. அதே மாதிரி வந்து குருவுக்கு வந்து நீங்கள் மொதல் நாள் இரவே வந்து கொண்டக்கடலை, வெள்ளை கொண்டக்கடலை இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ஊற வச்சு மறுநாள் காலையில் உங்கள் கைகளாலேயே ஒரு நாற்பத்தி எட்டு அந்த சுண்டல், கொண்டக்கடலை சுண்டல் எல்லாம் ஒன்று தான், அந்த ஊறின சுண்டல் எடுத்து அதில் வந்து ஓட்டையோ சொத்தையோ உடஞ்ச மாதிரியே இருக்கக்கூடாது, நல்ல சுண்டலாக இருக்கும். அந்த மாதிரி நாற்பத்தெட்டு சுண்டல் வந்து கோர்த்து மாலையாக்கி இதை வந்து நீங்கள் கொண்டுட்டு போய் அந்த கடவுளுக்கு வந்து போட்டு வணங்கலாம். சரிங்களா? அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை வந்து லட்சுமி தே லட்சுமி தேவிக்கு உகந்த நாளாக இருக்குது. இந்த நாளில் இவரை வழிபடுறது மூலயமா செல்வ வளம் அதிகரிக்கும். அதே மாதிரி வீட்டை வந்து சுத்தபத்தமாக வச்சுருக்கணும் இந்த நாட்களில். அடுத்ததாக சனிக்கிழமை. சனிக்கிழமை வந்து ஆஞ்சநேயருக்கு உரிய நாளாக இருக்குது. அதனால் இந்த நாளில் விரதம் இருந்து இவரை வழிபடுவது மூலமாக அவரோட அருள் வந்து முழுமையாக கிடைக்கும். இந்த மாதிரி அந்தந்த நாளுக்குரிய உடை, அந்தந்த நாளுக்குரிய தெய்வங்கள் அப்படின்னு வணங்கும் போது நம்ம வாழ்க்கையில் எல்லா சிறப்புகளுமே பெற்று ரொம்பவுமே வந்து நிம்மதியான ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது கிடைக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நன்றி.